பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ரூத்து புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தை 12. நீ செய்துள்ள அனைத்திற்கும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலன் அளிப்பார். இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவருடைய இறக்கைகளின் அரவணைப்பை நீ தேடி வந்திருக்கின்றாய். அவர் உனக்கு முழு நிறைவான பலனை அருள்வார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்று உங்களை ஆசீர்வதிப்பதற்காக உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார். முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் அவரை நோக்கி நாம் மன்றாடுவோம். அவரை நோக்கி செபிக்க செபிக்க அவருடைய வல்லமையும் பிரசன்னமும் உங்களை நிரப்பும். இந்த நாளிலே ஆண்டவராகிய கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், உனக்கு தகுந்த பலன் கிடைக்கும், உனக்கு தகுந்த பலன் அளிக்கக்கூடிய தெய்வம் நான் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து விட்டார் என்றால் நாம் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் நம்மை வழிநடத்தினார் என்றால் நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் வெற்றி நமக்கு கிடைக்கும். ஆண்டவர் நம்முடைய குடும்பத்தில் தங்கிவிட்டார் என்றால் ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் ஆண்டவருடைய வல்லமையும் நம்முடைய குடும்பத்தில் நிறைவாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நாம் நம்மை ஆய்ந்து அறிந்து பார்ப்போம். ஆண்டவர் என்னுடைய வழியில் நடக்கின்றாரா? ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றாரா? ஆண்டவர் என்னுடைய குடும்பத்தில் தங்குகிறாரா என்று இந்த நாட்களிலே நீங்கள் உங்களை ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நாம் வாழக்கூடிய இந்த உலகம் ஒரு பொல்லாப்பான உலகம். நாம் சிறிது தவறிவிட்டாலும் சரி, சாத்தான் நம்மை ஆட்கொண்டு விடுவான். தீய செயல்கள் நம்மை பற்றி பிடித்து கொள்ளும். எனவே நாம் செல்லக்கூடிய பாதைகளில் மிகவும் கவனமாக செல்லக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் சிறிது தடுமாற்றம் வந்தாலும் நாம் வீழ்ந்து போய்விடுவோம். அன்பார்ந்தவர்களே, நாம் 10 கட்டளைகளை வாசித்து இருக்கின்றோம். அந்த 10 கட்டளைகளில் ஒரு கட்டளைக்கு எதிராக பாவம் செய்தாலும் 10 கட்டளைக்கு எதிராக நாம் பாவம் செய்கின்றோம். நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்காமல் பிறரை நம்பி குறி கேட்பதற்கோ அல்லது நல்ல நாள் பெருநாள் பார்ப்பதற்கு சென்றோம் என்றால் 10 கட்டளைக்கு எதிராக பாவம் செய்கின்றோம். விபச்சாரம் செய்கிறோம் என்றால் 10 கட்டளைக்கு எதிராக பாவம் செய்கின்றோம். பொய் சொல்கிறோம் என்றால் 10 கட்டளைக்கு எதிராக பாவம் செய்கின்றோம். எனவே இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாமல் நாம் பார்த்து கொண்டோமே என்றால் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார், நம்முடைய குடும்பத்தில் கடந்து வருவார். நாம் செல்கின்ற பாதை எல்லாம் தடுமாற்றம் இல்லாத ஒரு நல்லதொரு பாதையாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், ரூத் என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி, அவர் இந்த உலகத்தில் வாழ்கின்றார். அவருடைய மாமியார் அவரோடு கூட இருக்கின்றார், அவரோடு கூட இருக்கின்றார். ஆனால் அவருடைய மாமியாருக்கு நகோமிக்கு 3 பையன்கள் இருக்கிறார்கள். எல்லோருக்கும் திருமணம் ஆகிறது. அந்த 3 பையன்களும் மகன்களும் மரித்து போய்விடுகிறார்கள். ரூத்தினுடைய கணவரும் மரித்து போய்விடுகின்றார். ஆனால் ரூத்து தன்னுடைய மாமியாரை விட்டு விட்டு அவர் செல்வது இல்லை. உறுதியாக உம்மோடு கூட இருப்பேன் என்று அவர் சொல்லுகின்றார். ஏனென்றால் அவருடைய மாமியாரின் முதிர்ந்த வயதை பார்க்கின்றார், தனிமையில் இருக்கின்றார், அவரை விட்டுவிட்டார், அவருக்கு யாரும் ஆதரவு கிடையாது என்கின்ற ஒரு எண்ணம் அவருக்குள் வந்து இருக்கலாம். அந்த அவருடைய மாமியாரோடு கூட இருக்கின்றார். ஆண்டவர் அவரை ஆசீர்வதிக்கின்றார். ஆண்டவர் அவரோடு கூட தங்கியிருக்கின்றார். ரூத்துவோ செய்யக்கூடிய எல்லா நற்செயல்களையும் பார்த்த ஆண்டவர் அந்த குடும்பத்தோடு தங்குகின்றார். அதன் பிறகு போவாஸ் கண்களில் தயவு கிடைக்க பண்ணி ஆண்டவர் ரூத்துவை உயர்த்துகின்றார். அழகாக சொல்லுகின்றார் பாருங்கள், நீ செய்துள்ள அனைத்திற்கும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலனளிப்பாராக. அழகாக சொல்லுகின்றார் போவாஸ். ஆண்டவர் இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவருடைய இறக்கையை தேடி வந்திருக்கக்கூடிய உன்னை ஆண்டவர் நிறைவான பலனை கொடுத்து ஆசீர்வதிப்பார் என்று. இந்த நாளிலே அந்த நிறைவான பலனை நாம் பெற்றுக்கொண்டு இருக்கிறோமாம்? ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறாராம் என்று நம்மையே நாம் ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். திருப்பாடல்கள் 53வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் விண்ணகத்தில் இருந்து மானிடரை உற்று நோக்குகின்றார். மதிநுட்பம் உள்ளவர்கள் கடவுளை தேடுபவர்கள் யாராவது உண்டா என்று சொல்லி ஆண்டவர் இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றார். உண்மையிலே நீங்கள் ஆண்டவரை தேடுகிறீர்களாம்? என் ஆண்டவர் எனக்கு தகுந்த பலன் கொடுப்பார் என்று சொல்லி இந்த நாட்களிலே ஆண்டவரை நாடி வருகிறீர்களாம்? அவ்வாறு நீங்கள் வராமல் இருந்தால், ஆண்டவரை தேடாமல் இருந்தால் நஷ்டம் உங்களுக்குத்தான். பிரியமானவர்களே, ஆண்டவர் தரக்கூடிய அருளும் இரக்கமும் ஆசீர்வாதங்களும் இலவசமானது. நாம் பணம் கொடுத்து அதை வாங்க முடியாது. ஒரு பொருளை வாங்குகிறோம் என்றால் அதற்கு பணம் செலவழிக்க வேண்டும். நாம் ஒரு இடத்திற்கு உண்ண போகிறோமே என்றால் அதற்கு பணம் கொடுக்க வேண்டும். நாம் இந்த உலகத்திலே ஒரு பிரயாணம் செய்கிறோமே என்றால் அதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும். ஆனால் ஆண்டவரை தேடி வரக்கூடிய நம்மிடம் ஆண்டவர் எதையும் கேட்பதில்லை.
ஆனால் பாருங்கள், கள்ள போதகர்களும் கள்ளத்தனமான தீர்க்க தரிசனம் என்கின்ற போர்வையில் சாத்தானை வைத்து மக்களை ஏமாற்றிக் கொண்டு 10ல் 1 பங்கை கேட்டு தங்களுடைய சொந்த லாபத்திற்காக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். கவனமாக இருக்க வேண்டும், கண்ணியில் சிக்கிவிடக் கூடாது. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நாம் ஆண்டவரை நோக்கி நம்முடைய கண்களை ஏறெடுக்க வேண்டும். திருப்பாடல்கள் 121வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவரிடம் இருந்து மட்டுமே எனக்கு உதவி வரும் என்கின்ற விசுவாசமும் நம்பிக்கையும் நமக்குள் இருக்குமே என்றால், இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களிலும் ஆண்டவர் தகுந்த பலன் தருவார். ஆண்டவர் தகுந்த பலன் தரும் பொழுது அதை உங்களிடம் இருந்து எந்த ஒரு மனிதனும் பிரித்து கொள்ள முடியாது. எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுடைய இதயத்தை ஆய்ந்தறிந்து பாருங்கள். ஆண்டவரை வருத்தக்கூடிய வழியில் நான் நடக்கின்றேனா? உண்மையிலே என் ஆண்டவரை பெருமைப்படுத்தக்கூடிய வழியில் நான் நடக்கின்றேனா என்று சொல்லி நீங்கள் ஆய்ந்து அறிந்து பார்த்து ஆண்டவரை தொடர்ந்து தேடக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். எனவே இந்த நாளிலே ஆண்டவரிடம் கேட்போம். ஆண்டவரே, ரூத்துவுக்கு உதவி செய்தீரே, அதே போல் எங்களுக்கும் உதவி செய்ய வாரும் தகப்பனே என்று சொல்லி கேட்டு சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நீங்கள் மன்றாடுவீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தை, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம் தகப்பனே. போவாஸ் கண்களில் ரூத்துவுக்கு தயவு கிடைத்ததை போல் இந்த நாளிலே உமது கண்களில் எங்களுக்கு தயவு வேண்டும் ஆண்டவரே. உம்மையே நம்பி வந்திருக்கக்கூடிய எங்களை நீர் கைவிடாத தெய்வமாய் இருக்கின்றீர். எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, நீரே எல்லாம் வல்லவராய் இருக்கின்றீர். நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, முழுவாம் உனக்கு நான் முழு நிறைவான பலனை தருவேன் என்று நீர் விரும்பக்கூடிய அந்த பலத்தை எங்களுக்கு தந்து வழிநடத்தும் சுவாமி. எல்லோரையும் ஆசீர்வதியும் தகப்பனே. ஆண்டவரே, எல்லோரையும் பலப்படுத்தும் அப்பா. விண்ணகத்தில் இருந்து எங்களை ஆய்ந்து அறிந்து பார்க்கின்றீர். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய செயல்களும் நடத்தைகளும் உமக்கு உகந்ததாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.